ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் Pongal celebration என்ன அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நடுவில் நடுவில் ஷூட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ எங்கள் வீட்டில் காலையில் வேலை நடந்துகிட்ருக்கு. இதுக்கு நடுவில் நான் கொஞ்சம் கேமரா ஆன் பண்ணி உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரப்போகிறேன். நான் என்னெல்லாம் வேலை பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இன்றைக்கி எங்கள் வீட்டு வாசலில் இந்த கோலத்தை தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தண்ணியை ஊற்றிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஷூட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வாசலில் கோலெல்லாம் போட்டேன்.
பூமர் பனியன்களின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பூஜை ரூம்லாம் நான் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆனால் விளக்கேற்றலை, ஏன்னா குட்டீஸ் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எழுந்தோடனே விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். டீ குடிக்க போகிறேன். எல்லாருமே கேட்குறீங்க, நீங்கள் டீ ரொம்ப அதிகமாக குடிப்பீங்களா அப்படின்னு. நான் டீ அதிகமாக குடிக்க மாட்டேன். காலையில் ஒரு 2 வாட்டி குடிப்பேன், ஈவினிங் ஒரு வாட்டி குடிப்பேன். ஆனால் வந்து நடுவில் மட்டும் தேவைப்பட்டால் ஒரு தடவை குடிச்சிடுவேன். 3 தான் குடிப்பேன். எப்பயாவது ஒரு சமயம் தான் 4 டீ சாப்பிடுவேன். அதுக்கு மேலே எனக்கும் பிடிக்காது, கொமட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் பருப்பு வேக வைக்கிறதுக்காக தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பக்கம் உலர், அதாவது பொங்கலுக்கு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா 7 to 9 தான் நல்ல நேரம் அப்படின்னாங்க. அதனால் பொங்கல் வச்சிட்ருக்கேன். இப்போ வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. நான் நடுவில் நடுவில் உங்களுக்கு ஷூட் பண்ணுறேன். என்னால் மொத்தமாக ஷூட் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. இப்போ நான் வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு வரேன். சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். பாயாசத்துக்கு பால் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பார் செய்ய போகிறேன். அதுக்காக அதை வதக்கிட்டுருக்கேன். சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் கருணக்கிழங்கு வேக வச்சிட்ருக்கேன். என்னோடய குட்டிக்கு கருணக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால பாயாசம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சேமியா வந்து வெந்துட்டுருக்கு, இன்னும் ரெடி ஆகலை. கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணணும், அங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். நான் பாயாசம் ரெடி பண்ணிட்டேன். கருணக்கிழங்கு நான் வறுக்க போகிறேன். இன்னும் வந்து சூரியனுக்கு படைக்கிற காய் வந்து நாங்கள் பொரித்து வைப்போம், அது நறுக்கணும். இப்போது இதை முடிச்சுட்டு நான் போக போகிறேன். சூரியனுக்கு படைக்கிற காய் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இறக்குற ஸ்டேஜில் தான் இருக்குது. நான் வடைக்கு மாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வடை சுடலை, ஏன்னா பாத்திரம் நிறைய சேர்ந்துருச்சு அப்படின்றதுனால பாத்திரம் கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். ரைஸும் நான் வடிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். வெறும் வடை மட்டும்தான் சுடணும். வடை சுடணும், அப்பளம், இது ரெண்டும் தான் செய்யணும். இப்போ நான் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டேன், கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் வடை சுட போகிறேன்.
வடை போட்டாச்சு. நான் வடை சுட போகிறேன். எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.